Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksலேருந்து தான் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காட்டுறோம், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாங்க. காம்போ கலெக்ஷன்ஸ் இருக்குது, one plus one plus one offer இருக்குது, அதுக்கப்புறம் one plus one offer, combo two sarees offer, அந்த மாதிரி நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. ரேட்டோடையும் காட்டுறேன். இதில் வந்து combo one plus one plus one offer இருக்குது. அதாவது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரடுக்கும் சாரீ இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே டூ செவன்ட்டி ஃபைவ் சாரீ சிங்கிளாக எடுத்துட்டா, இதே மூணு பீஸாக எடுத்துட்டிங்கன்னா செவன் ஹண்ட்ரட். அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். பாதி இதில் கலர்ஸ் காட்டுறேன், அதுக்கப்புறம் இன்னொரு கலெக்ஷன்ஸுமே காட்டுறேங்க. இதெல்லாமே புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் டேக் பண்ணியிருக்காங்க பாருங்க. ப்ளவுஸ் காட்ட முடியாது, ஏதாவது பிரிச்சிருக்கிற சாரியாக இருந்தால் கண்டிப்பாக ப்ளவுஸ் காட்டுறேன். இடையில ப்ளவுஸ் காட்டுவேன். இதெல்லாமே நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கிற கிரேப் சில்க் சாரீ, ரொம்ப ரொம்ப சைனிங்காக இருக்குது. இதெல்லாமே கிஃப்ட் பர்பஸ்க்காக நிறைய பேர் வந்து பல்க் பல்காக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது பாருங்க, புதுசாக வந்திருக்கு. இதுலேயே நிறைய கலர் இருக்கு. எல் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. மூணு சாரீ எடுத்துட்டிங்கன்னா எழுநூறுபா. எழுநூறுபாய்க்கு மூணு சாரீங்கிறதெல்லாம் ரொம்ப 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 ஒர்த்துங்க. எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னே தெரியல. நிறைய பேர் ரம்ஜானுக்காக கிஃப்ட் பர்பஸ்க்காக இது எடுத்துட்டு இருந்தாங்க. இதுவும் எழுநூறுபா தான். சிங்கிளாக எடுத்துட்டிங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எழுநூறுவா. நல்லா இருக்கு. ப்ளவுஸுமே கான்ட்ராஸ்டில் வருது உங்களுக்கு. ப்ளவுஸுமே வந்து கான்ட்ராஸ்டில் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. மூணு பீஸாக எடுத்துட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய். இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். இது வந்து பிரிச்சிருக்கு, அதனால ப்ளவுஸ் பார்க்கலாம். பாருங்க, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வருது. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக போட்ட மாதிரி வருது. ரொம்ப ஷைனிங்காக இருக்குது சாரி. அப்படியே கையிலேயே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வலுவலு வலுன்னு இருக்கு. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறேங்க, பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பிளாக், இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பிளாக் கலர் தெரியுதுங்களா? பக்கத்தில் பார்க்கும்போது அந்த ஷைனிங் தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது ஷைனிங்கு. இந்த பிளாக்குக்கும் இந்த ரோஸ் கலர் பூ வந்ததுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து கிரே கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃப்ளவரில் கொஞ்சம் கொஞ்சம் கிரே இருக்குது, அதனால கிரே கலரில் கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு வைலட் கலர் சாரீ. அதில் வந்து பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. மூணு சாரீ எடுத்துட்டா ஆயிரம் ரூபாய். நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு இந்த சாரீ. சூப்பரா இருக்கு. காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த பேட்டர்ன். இது பாருங்க, பிளவுஸ் அழகா இருக்கு. நல்லா வந்து லைன் லைனா வந்த மாதிரி இருக்கு. பிங்க்கு, க்ரீனு, இந்த சாண்டில், ஹாஃப் ஒயிட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர். இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. ப்ளவுஸ் முடிஞ்ச வரைக்கும் சாரீ பிரிச்சிருந்தா காட்டுறேன். கட்டி வச்சிருந்தா நம்மளால காட்ட முடியாது, ஏன்னா பிரித்து ஒவ்வொன்றா ஃபோல்டிங் போயிடும். அதனால பாருங்க, ப்ளவுஸ் பீஸ் அந்த மாதிரி தான் வருது. முந்தி போர்ஷனுங்க அந்த மாதிரி ரெட் கலர்ல மிங்கிளாகி வருது. ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க சாரி. ரொம்ப ரொம்ப ஷைனிங்கு. நிறைய பேர் இதில் அள்ளிட்டு இருந்தாங்க கலெக்ஷன்ஸ். அப்படியே பல்க் பல்காக எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட எடுத்துக்கலாம். டேமேஜ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குங்க. இன்னைக்கு கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது வந்து சென்னையில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏன் உங்கள் ஏரியாலேயே எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இங்கேயே ஆன்லைன் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாமே. அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி சென்னை சென்னையில் இருக்கிற சென்னை சில்க்ஸில் இந்த ஆஃபர் இருக்கா அப்படின்னு கூட நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நாங்கள் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ் தாங்க போட்டுட்ருக்கோம். கோயம்புத்தூருக்குள்ளேயே மொத்தமாக இது எல்லாமே இரநூத்தி எழுபத்தஞ்சுங்க. மூணு பீஸ் எடுத்துட்டா எழுநூறுவா. இதுலேயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த இந்த இப்போ பார்த்த பேட்டர்ன்லேயே நாலு கலர் காமிச்சிட்டேன் நான். புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, அடுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த டவுட்டை கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் இங்கேயே எடுத்துக்கலாங்க தாராளமாக. அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து பாருங்க, இதாங்க ப்ளவுஸு. இந்த வயலட் கலருக்கு ப்ளவுஸ் வந்து இதான் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்னு. அப் சாரி நாங்கள்லாம் கட்டுறதில்ல, கட்டுற மாதிரி இருந்தால் இது எடுத்துக்கலாம், கட்டுறதில்ல. இப்போ இதே பேட்டர்னில் உங்களுக்கு வந்து ஒரு பீச் கலர் காமிச்சேன். அதே பேட்டர்னில் பாருங்க, நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன். தா இதாங்க ப்ளவுஸ். அதில் நான் வந்து கோயம்புத்தூருக்குள்ளே வந்து ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லேயே வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதோட லேண்ட்மார்க் வந்து பார்த்தீங்கன்னா குமரன் தங்க மாளிகை பக்கத்துலேயே இருக்கும். அங்கே இருக்கிற ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல அங்கே தான் எடுத்துட்டு இருக்கோம். ஆக்சுவலி டவுன் ஹால் பக்கத்துலேயும் இருக்கும். இதுக்கு பக்கத்துல லேண்ட்மார்க் சொல்லணும்னா நியர்பை வந்து பக்கத்துலேயே கணபதி சில்க்ஸ் இருக்கு, ஆப்போசிட்ல போத்தீஸ் இருக்கு. அங்க இருக்கிற சென்னை சில்க்ஸ் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஆஹ் இது பாருங்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளோ ஒரு ஷைனிங்னு பாருங்களேன். நல்லா ஷைனிங், உங்களுக்கு தெரியுதா வீடியோல அந்த ஷைனிங்கு? நல்லா ஒரு ப்ளூ கிரீன் கலர் பார்டர், அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திருமஞ்சள் கலருங்க. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இது மூணு சாரி எடுத்தா ஆயிரம் ரூபாய். இதுவுமே நல்லா இருக்கு. அதை விட கொஞ்சம் குவாலிட்டி அதிகமா இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. கிஃப்ட் பர்பஸ்க்காக கொடுக்குறவங்க இதுலயும் எடுத்துக்கலாம், அதுலயும் எடுத்துக்கலாம், கலந்துமே எடுத்துக்கலாம், உங்க விருப்பம் தாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. பாருங்க, இதாங்க அதோட பிளவுஸு. முடிஞ்ச வரைக்கும் பிளவுஸ் காட்டிடுவேன். கட்டி வச்சிருந்தா மட்டும்தான் என்னால் பிளவுஸ் காட்ட முடியாது. நம்ம இந்த வீடியோவில் one plus one plus one seven ஹண்ட்ரடும் one plus one plus one தௌசண்டும் காட்டியிருக்கேங்க. நல்லா இருக்குங்க, இது நல்லா இருக்கு. எல்லோ நிறைய பேர் கோயிலுக்கு போகிறவங்க இந்த மாதிரி விரும்புறீங்க. ஸோ அவங்க வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு, செம சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, ஸ்கை ப்ளூ வித் பிங்க்.
இதுவும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். சூப்பராக இருக்குது இந்த பேட்டர்ன். இதுவும் one plus one plus one seven hundred. இது வந்து பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீன் வித் ஒயிட். இது பாருங்க, நல்ல ஒரு மெரூன் கலருங்க. சூப்பராக இருக்கு. அழகான பேட்டர்னுங்க இதெல்லாமே. சூப்பராக இருக்குங்க பார்க்குறக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இது பாருங்க, நல்ல ஒரு வைலட் கலருங்க. செம சூப்பரான காம்பினேஷன். நிறைய பேர் இந்த கலர் வேணும்னு நினச்சிருப்பீங்க. இது பாருங்க, லாவெண்டருங்க. லாவெண்டரில் பூ பூ டிசைன் கொடுத்துருக்காங்க ஒயிட் கலரில். நல்ல ஒரு ஷைனிங்குங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். வீடியோவில் பக்கத்தில் காட்டுற மாதிரிங்க, அப்போ நல்லா அந்த ஷைனிங் தெரியும் உங்களுக்கு. இது பாருங்க, எல்லோ கலர் சூப்பராக இருக்கு. செம சூப்பரான கலெக்ஷன்.